ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நானும் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு வீடியோ எதுக்கு பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்தியாவிலேருந்து வெளிநாடுகள்லேயோ இல்லை இந்தியாலேயுமே வந்து ஷிஃப்ட் டியூட்டிஸ் தான் நிறைய நர்சஸ் வந்து பார்க்குறாங்க. லைக் இப்போ மற்ற டியூட்டிஸ், சில டியூட்டிஸ்லாம் வந்து இப்போ எக்ஸாம்பிள் 9 to 5 job பார்க்குறவங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரே ஸ்கெடியூல் தான் இருக்கும். 9 o'clock போவாங்க, 5 மணிக்கு வந்துடுவாங்க. பட் ஆனால் லைக் நர்சஸ், அதுக்கப்புறமா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் எனக்கு ஷிஃப்ட் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியல. பட் ஆனால் அந்த மாதிரி ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்கு என்னென்ன டிஃபிகல்ட்டி வருது, ஸ்பெஷலி நான் வந்து என்ன டிஃபிகல்ட்டி வந்து ஃபேஸ் பண்ணுறேன், ஸோ அதனால் என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படிங்கிறத வந்து இது வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணியிருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய பேர் இதை பற்றி பேசுறது இல்லை. ஸோ இது வந்து ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியாக தான் வந்து இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இந்த ஷிஃப்ட் சேஞ்சஸ் வந்து உருவாக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு டாக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட எய்ம் இந்த வீடியோவோடது. ஓகே, ஸோ எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன் ஆஸ் ஆஃப் now. So பொதுவாக வந்து Saudi Arabia வில் நான் வந்து ஒரு நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நான் வந்து என்ன ஃபேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ நான் வந்து ஒரு லிஸ்டெல்லாம் வேற எடுத்து வச்சிருக்கிறேன், ஏன் அப்படின்னு மறந்து போயிடக்கூடாதுல்ல. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம ஒன்ஸ் இங்கே வந்ததுக்கப்புறமா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து 12 மணி நேரம் duty தான் இருக்குது. 90% வந்து ஒரு 10% வந்து நம்ம அந்த கிளினிக் அந்த மாதிரி டியூட்டிலாம் பார்த்தோம் அப்படின்னா 8 ஹவர்ஸ் duty இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து வேலை பார்க்குறது வந்து ஒரு ப்ரைவேட் செட்டப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த ப்ரைவேட் செட்டப்பில் எப்படியாப்பட்ட duty ரோட்டாஸ் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நம்ம ஊர்லலாம் நம்ம வேலை பார்க்கும்போது நான் ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்கும். ஸோ அந்த 4 வாரத்துக்கு ஏற்றபடி நமக்கு duty போடுவாங்க. ஆனால் அந்த இப்போ வந்து இன்னைக்கு டியூட்டிக்கு நமக்கு நம்ம ஒரு வார்டில் duty போட்டிருக்கிறாங்க, 4 பேர் duty போட்டிருக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம். ஸோ அன்னைக்கு வந்து பேஷண்ட் கம்மியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால 2 பேர் வராத, 2 பேர் மட்டும் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஸோ ஏன் அப்படின்னா நான் ஒர்க் பண்ணது வந்து ஒரு அக்யூட் ஹாஸ்பிட்டல். ஸோ இப்போ ஒர்க் பண்ணுறது வந்து ரிஹாபிலிட்டேஷன் ஹாஸ்பிட்டல். ஸோ இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து எப்படின்னா அக்யூட்டில் வந்து நாம 4 பேருக்கு duty இருந்தாலும் பேஷண்ட் அவ்வளவா இல்லைனாலும் இருந்தாலும், ஸோ ஏன் அப்படின்னா பேஷண்ட் எப்போனாலும் வருவாங்க, எப்போனாலும் போவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நமக்கு எப்போவுமே duty இருக்கும். ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளோட ஒரு குறிப்பிட்ட ஹவர்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த ஹவர்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு duty போட்டு ஆஃப் எல்லாமே போட்டு கழிச்சு விட்ருவாங்க. ஸோ அப்போ முன்னாடி பார்த்தது வந்து நான் 6 ஹவர்ஸ் duty பார்த்தேன். ஸோ 1 வீக் மார்னிங் duty இருக்கும், 1 வீக் வந்து ஆஃப்டர்நூன் duty இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்குமே கம்பல்சரி மந்த்லி 10 டேஸ் வந்து நைட் ஷிஃப்ட் வச்சுருப்பாங்க.
ஸோ அந்த கதை அப்படி ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன இருந்தது அப்படின்னா, மார்னிங் டியூட்டி, ஆஃப்டர்நூன் டியூட்டி அப்படிங்கும்போது 7 ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி 1 ஓ கிளாக் முடியும். ஸோ அது வந்து 6 hours morning duty, 1 to 7 முடிகிறது வந்து ரெண்டாவது டியூட்டி. ஸோ அந்த ஆஃப்டர்நூன் டியூட்டி. ஸோ அந்த மாதிரி மார்னிங் இருந்தாலும் ஆஃப்டர்நூன் இருந்தாலும் நம்ம தூங்கி எழுந்திருக்கிறது என்னவோ நைட்டில் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நைட் ஷிஃப்ட் அப்படிங்கும்போது ஒரு 10 டேஸ் வரும். ஸோ அதுவுமே வந்து கண்டினியூஸாக இருக்கும். ஸோ சில நேரங்களில் 6 டேஸ் இருக்கும், 4 டேஸ் மட்டும் தனியாக நைட் டியூட்டி இருக்கும். ஸோ அது ஒரு பக்கத்தில் என்னை பொறுத்தளவில் பழைய வார்டில் டியூட்டி பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. சில நேரங்களில் டிஃபிகல்ட்டிஸும் இருந்தது. பட் ஆனால் அது வந்து ஓகே தான், அட்ஜஸ்டபுளாக இருந்தது. ஸோ இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 1 மந்த் டியூட்டியை வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு ரோட்டாவில் வந்து 5 வீக்ஸ் அவங்க வந்து டியூட்டி போடுறாங்க. லைக் இந்த மாசத்துல ஜனவரி 1 வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஜனவரி 1 வந்து நமக்கு டியூட்டி ரோட்டா ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஜனவரி 30யோட அது வந்து ஃபினிஷ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அதுல வந்து பிப்ரவரி மந்த்தையும் ஆட் பண்ணி அதுதான் வந்து ஒரு ஃபுல் ரோட்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது என்ன கால்குலேஷன்ல அப்படி பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஃபார் நான் வந்து ஒர்க் பண்றது ஒரு ரிஹாபிலிட்டேஷன் ஹாஸ்பிட்டல். இந்த ரிஹாபிலிட்டேஷன் ஹாஸ்பிட்டல்ல வந்து லைக் அதர் தெரபிஸ்ட், அது அதர் ஹெல்த் கேர் ஒர்க்கர் எல்லாருக்குமே வந்து மந்த்லி டியூட்டி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி 5 வீக்ஸ் ரோட்டா அந்த மாதிரி கிடையாது. இதுல என்ன டிஃபிகல்ட்டிஸ் வருது அப்படின்னா, 1 மந்த்ல வந்து நமக்கு 240 ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அந்த 240 ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு என்னென்னமோ சொல்றாங்க, அது வந்து எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. அதுக்கப்புறமா என்ன டிஃபிகல்ட்டி என்ன அப்படின்னா, நமக்கு வந்து 1 மந்த்ல வந்து 12 ஹவர்ஸ் டியூட்டி தான் இங்க அதிகமா போடுறாங்க. அப்ப வந்து ஒரு 15 நாள் 16 நாள் டியூட்டி இருக்கும். மற்ற நாள் எல்லாமே நமக்கு ஆஃப் டே தான் தர மாதிரி இருக்கும். ஸோ ஆனா இங்க டிஃபிகல்ட்டி என்ன அப்படின்னா, நமக்கு வந்து 12 ஹவர்ஸ் டியூட்டியும் போடுறாங்க, இங்க வந்து 8 ஹவர்ஸ் டியூட்டியும் இருக்குது. என்னன்னா 8 ஹவர்ஸ் டியூட்டி என்னன்னா, இப்ப நம்ம morning duty like 12 hours duty மார்னிங்கா போடுறாங்க அப்படின்னா, இடப்பட்ட டைம்ல வந்து நமக்கு ஏ ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க. ஸோ அந்த ஏ ஷிஃப்ட் என்ன அப்படின்னா 7 ஓ கிளாக்ல இருந்து 3 ஓ கிளாக் வரைக்கும் டியூட்டி இருக்கும். ஸோ அது வந்து 8 ஹவர்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு பி ஷிஃப்ட்னு ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து 3 ஓ கிளாக்ல இருந்து 11 ஓ கிளாக் வரைக்கும் அவங்க வந்து அதை வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி 2 ஷிஃப்ட் இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 8 ஹவர்ஸ் தான் இந்த ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாகவே இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. லைக் 7 to 3, 3 to 11, அதுக்கப்புறமா 11 to 7. So இந்த மாதிரி ABC அப்படிங்கிற ஷிஃப்ட் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஸோ 12 ஹவர்ஸும் ஆட் பண்ணி ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி போட்டுட்டு இருக்கிறாங்க. லைக் நம்ம 8 ஹவர்ஸும் பார்ப்போம், 12 மணி நேரமும் பார்ப்போம். ஸோ இது வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது, எப்போ நமக்கு 12 மணி நேரமே தான் போடுவாங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்காது.
ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே, இப்போ வந்து நமக்கு டே ஷிஃப்ட் போட்டாங்க அப்படின்னா, day shift mean 7 to 7 காலையில். ஸோ இந்த டே duty போட்டாங்க அப்படின்னா நமக்கு ஏ ஷிஃப்ட்டும் போடுவாங்க. ஸோ இது ஒரு பக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நைட் duty பார்க்குறவங்க அப்படின்னா நைட்டு 7 to 7, அதுக்கப்புறமா பி ஷிஃப்ட்னு போடுவாங்க. பி ஷிஃப்ட் மீன்ஸ் 3லேருந்து 11 மணி வரைக்கும், நைட்டு 11 மணி வரைக்கும், 3 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் பார்க்கணும். ஸோ இது பார்க்கும்போது அப்படியே அந்த ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அது வந்து அவங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இதை வந்து பேசுறது பிரச்சனையா ஆகுமா அப்படிங்கிறது வேற பயமா இருக்குது, அது வேற விஷயம். ஓகே, ஸோ இது வந்து அவங்க தான் யோசிக்கணும். அதாவது நிறைய சர்வேஸ் கண்டக்ட் பண்றாங்க, லைக் நர்சஸோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் எப்படி இருக்குது, அதுக்கப்புறமா நிறைய ஒர்க் பிளேஸ்ல ஜாயா இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய சர்வேஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க. லைக் அதெல்லாம் பண்றாங்க. பட் ஆனா ஏன் இது வந்து மாத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இதை வந்து நான் இங்க வந்து பேசுறதுக்கான காரணம், என்னால் அங்கே பேச முடியல, அதனால தான் நான் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இதை வந்து யூஸ் பண்றேன். Because எனக்கு பேசணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு இதை பத்தி பேசணும், யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. பேசினாலுமே வந்து இதை பத்தி நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இங்க இருக்கிற வேலை பார்க்குறவங்கள்ட்டையுமே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க அம்மு, நீ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் அதில் உள்ள டிஃபிகல்ட்டிஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ என்னன்னா, ஓகே, எக்ஸாம்பிள் இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி duty போடுறாங்க, அதில் வந்து நம்ம வெளியும் போக முடியாது. ஏன் அப்படின்னா இந்த hospital unfortunately far away from the city இருக்கிறதுனால நம்ம அடிக்கடியும் வெளியில போக முடியாது. அப்படியே வெளியில போகணும்னு நினைச்சாலுமே வந்து நிறைய காசு செலவாகும். நம்ம வாங்குறதுக்கான காசை வந்து நம்ம ஏர்ன் பண்ற மணியை வந்து அப்படியே நம்ம வந்து டிராவல்ல போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு எந்த மணியும் சென்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால அதையும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி அதையும் கொஞ்சம் கஞ்சம் பிடிச்சி அந்த மாதிரி தான் நம்ம வந்து இருக்கிற வேண்டியதாக இருக்குது. ஸோ இங்கேயுமே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கொடுப்பாங்க. பட் ஆனால் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து நம்ம ஆஃப் கொடுக்குற அன்னைக்கு நம்ம அவைலபிள் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து கொரி தான். ஸோ அதனால அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். சில நேரங்களில் நமக்கு சேலரி வராது. ஸோ அந்த நேரங்களில் நம்ம வெளியில போகணும்னு நினைச்சோம் அப்படின்னா அப்போ வந்து நமக்கு duty இருக்கும், அப்போ நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரிக்கி விஷயங்கள் இருக்கு. ஓகே, எனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ நான் ரீசன்ட் டேஸில் வந்து ஒரு டே இந்த மந்தில் தான் ஒரு நாள் வந்து 12 மணி நேரம் duty அப்படின்னு சொல்லிட்டும் போடுவாங்க. Like A shift B shift வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒரு ஆளாக மாத்துறதுக்காக லைக் அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 9 மணிக்கு காலையில் ஒரு ஸ்டாஃபை வர வச்சு நைட்டு 9 மணிக்கு அந்த ஸ்டாஃபை வந்து 12 மணி நேரம் கவர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா அந்த ஏ ஷிஃப்ட்டு பி ஷிஃப்ட் பார்க்குற வேலையை வந்து இந்த ஒரு ஷிஃப்ட் நர்ஸ் வந்து பார்க்குற மாதிரி அவங்க சில நேரங்களில் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. லைக் சென்சஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி விடுவாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு தவறான விஷயம். அதுக்கப்புறமா இங்கே என்ன நடக்கு அப்படின்னா லைக் ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு duty ரோட்டால நம்ம வந்து மைனஸ் ஹவர்ஸ் அப்படிலாம் கால்குலேட் பண்ணி வச்சுக்கிறாங்க இவங்க. என்ன அப்படின்னா, ஆக்சுவலா ஆஸ் பர் சவுதி லா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து எவ்ரி வீக் 48 ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணணும், அதுக்கு நீங்க ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்டு தான் வந்து நம்ம இனிஷியல் கான்ட்ராக்ட்ல வந்து சைன் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுல தான் நம்ம எல்லாருமே எவ்ரி எம்ப்ளாயி அதுல சைன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சவுதி அரேபியாக்குள்ளேயே என்ட்ரி ஆவோம். ஸோ ஆனா இங்க என்ன நடக்கு அப்படின்னா, நம்ம வந்து 48 ஹவர்ஸ் நமக்கு duty அவங்களால போட முடியல, நம்ம அதை கன்சியூம் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வந்து அந்த மணி நேரத்தை வந்து அடுத்த வீக்குக்கோ அதுக்கடுத்த ரோட்டாக்கு ரோட்டாக்கு சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எக்ஸாம்பிள், இப்போ இந்த ரோட்டால இந்த 5 வீக்ஸ் ரோட்டால நான் ஒரு 24 ஹவர்ஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்துல அந்த 24 ஹவர்ஸை நான் அடுத்த ரோட்டாவில் கம்ப்ளீட் பண்ணணும். அப்படியும் கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னா அடுத்தடுத்த ரோட்டால வந்து அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்கு. ஸ்பெஷலி ரிஹாபிலிட்டேஷன் ஹாஸ்பிட்டல்ஸ்ல அவ்வளோவா நிறைய நேரங்கள்ல பேஷண்ட் இல்லாத காரணத்தினால இந்த மாதிரி இஷ்யூஸ் வருது. பட் ஆனால் அக்யூட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இந்த மாதிரி இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து சவுதி அரேபியால நான் அக்யூட்ல வந்து ஒர்க் பண்ணல, இங்கே ரிஹாபிலிட்டேஷன்ல ஒர்க் பண்றதுனால இது ஒரு டிஃபிகல்ட்டியா எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா அந்த மணி நேரத்தை நம்ம எப்பனாலும் நமக்கு duty போடுவாங்க அதை கம்ப்ளீட் பண்றதுக்கு. ஸோ அது வந்து ஒரு டிஃபிகல்ட்டியான விஷயம். ஸோ எனக்கு என்ன டிஃபிகல்ட்டியா இருக்குது அப்படின்னா, ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது இந்த மாதிரி duty changes இருக்கிறதுனால. ஒரு நாள் வந்து 12 மணி B12 அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஸோ B12 அப்படின்னா 9 o'clock காலையில போயிடுச்சு, ஈவினிங் 9 o'clock வரணும். ஸோ அந்த மாதிரி 9 to 9 போயிட்டு நான் வந்துட்டேன். ஸோ வந்ததுக்கு அப்புறமா 9 PM நம்ம வந்து duty முடியும். அதுக்கப்புறமா இங்கே வரதுக்கு ஒரு 10 மணி பக்கத்தில் ஆகுமா? 10 மணி ஒரு ஹேண்ட் ஓவர் ஒரு 15 நிமிஷமோ 20 நிமிஷமோ ஆகும். அங்கேருந்து நம்ம நடந்து வரணும். ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல்னால அங்கேருந்து ஒரு பில்டிங்ல இருந்து இன்னொரு பில்டிங் போகிறதுக்கே கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கேருந்து நான் நடந்து அதுக்கப்புறமா ரூமுக்கு வரதுக்கு ஒரு சில டைம் எடுத்துக்கும். ஸோ 10 மணி ஆகும். ஸோ 10 மணிக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இங்கே வந்து சாப்பிடணும். ஸோ நமக்கு ஒரு பர்சனல் டைம் இருக்கும். ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுக்கிறதுக்கு ஒரு 11 மணி பக்கத்தில் ஆயிரும். ஸோ நம்ம 11 மணிக்கு தூங்கணும் அப்படின்னா காலையில எப்பவும் போல ஒரு 8 மணி 9 மணிக்கோ எழுந்திரிப்போம். ஸோ எழுந்திரிச்சதுக்கு அப்புறமா மறுநாள் வந்து நமக்கு நைட் duty போடுறாங்க. ஸோ நைட் duty போடும்போது நம்ம வந்து ஆல்ரெடி நைட்ல வந்து தூங்கிடுறோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து பகல்ல தூங்க மாட்டோம். ஸோ பகல்ல தூங்காமையே இருப்போமா, அதுக்கப்புறமா நைட்டு போவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து 24 ஹவர்ஸ் மறுபடி தூங்காமலே இருப்போம். ஸோ சில பேருக்கு வந்து ஈஸியாக தூக்கம் வந்துடும், எப்போ படுத்தாலும் தூக்கம் வந்துடும். பட் நம்ம ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா தூங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா எப்படி தூக்கம் வரும்? படுத்ததும் சுவிட்ச் போட்டால் தூக்கம் வருமா? வராது. ஸோ அதனால அந்த 12 மணி நேரம் duty முடிச்சுட்டு நம்ம நல்லா நைட்டில் தூங்கிட்டு மறுநாள் நைட் duty போடும்போது அந்த டேல தூங்காம அப்படி நைட் டியூட்டிக்கு போகிறோமா? ஸோ அந்த மாதிரி 2 நாள் நைட் duty போட்டாங்க எனக்கு. ஸோ அது 2 நாள் நைட் duty போயாச்சு. ஸோ இது எல்லாருக்குமே காமனாக இருக்கிறது தான். பட் ஆனால் இதில் சின்ன சின்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறது நிறைய பேருக்கு வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கலாம். ஸோ என்ன மாதிரி பீப்புளுக்கு அஃபெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் நினைக்கலாம் அதுக்கு வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு போமான்னு சொல்லலாம். பட் ஆனால் இதுக்கு நிறைய அல்டர்னேட்டிவ்ஸ் விஷயங்கள் இருக்குது. பட் அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணால் ஒரு வேளை கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம். இதை ஃபுல்லி ஸ்டாப் பண்ண முடியாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனாலும் எனக்கு வந்து பேசணும் கண்டிப்பாக. ஓகே, ஸோ இப்போ வந்து நைட் duty 2 நாள் போட்டாங்க. அதுக்கப்புறமா 2 நாள் ஆஃப். ஸோ அந்த மாதிரி நைட் டியூட்டியே போயிட்டு இருந்தது எனக்கு. ஸோ அப்போ வந்து நான் நைட்டில் வந்து தூங்காமல் இருப்பேன். ஈவன் எனக்கு ஆஃப் டேயாக இருந்தாலுமே வந்து நைட்டில் வந்து தூங்காமலேயே இருப்பேன். ஸோ நம்ம வந்து சோஷியல் டைமாக வந்து நைட்டில் நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. நம்ம ஆக்டிவாக என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எதுவுமே பண்ண முடியாது. எல்லா இடமும் டார்க்காக இருக்கும், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸ்பெஷலி நம்ம வந்து தனியாக கிடையாது, நம்ம கூட வந்து ஒரு ரூம்மேட் இருப்பாங்க. நம்ம நைட் duty பார்க்கும்போது அவங்களுக்கு டே duty இருக்கும். அவங்களுக்கு டே duty இருக்கும்போது நமக்கு வேற டியூட்டிஸ் இருந்தது அப்படின்னா நமக்கு குக்கிங் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய சில்லி விஷயங்கள் இருக்கு. ஸோ இதையும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ அதனால நான் நைட் duty பார்த்துட்டு பகலில் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஆஃப் இருந்தது அப்படின்னா அவங்களால என்ஜாய் பண்ண முடியாது, அவங்க ரூம்ல வந்து சவுண்ட் மேக் பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நைட்லேயே தூங்காமலே இருந்து இருந்து நான் நைட் டியூட்டியே பார்த்துட்டு இருந்தேன். ஈவன் ஆஃப் டேஸ் வரும்போதும் அப்படிதான் இருந்தது. இந்த ஹாஜ் ஹாலிடே வந்தது இல்லை, ஸோ இந்த ரமதான் பக்ரீத் பண்டிகை வந்துச்சுல்ல, ஸோ இந்த சமயம் தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு நாள் நைட் duty முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பகலில் நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா மறுநாள் எனக்கு டே duty போட்டாங்க. ஸோ நைட்டு முடிச்சுட்டு நைட் ஆஃப் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து டே duty போட்டிருக்காங்க. 12 மணி நேரம் duty. காலையில் 7 to 7 நான் போகணும். ஸோ அதுக்கு முந்தின நாள் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் வந்து கண்டினியூஸாக நைட் டியூட்டியே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து அந்த ரெஸ்ட் டே கண்டிப்பாக ஒரு 2 நாளாவது ரெஸ்ட் டே இருக்கணும். ஸோ அது உடனே வந்து நைட்டு ஆஃப், அது வந்து தூங்குறதுக்கான ஆஃப், அதுக்கப்புறமா பகல் duty போடுறாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்குது. ஸோ மறுபடியும் 24 மணி நேரம் தூங்கவே இல்லை. அதுக்கப்புறமா டே duty போயிட்டு, ஸோ அந்த டே duty நம்ம வந்து பேஷண்ட் கிட்ட போவோம். நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டர் கிட்ட உட்காந்தே நம்ம வேலை பார்த்துட்டு கிடையாது. ஸோ நம்ம வந்து பேஷண்ட் கூட வேலை பார்க்குறோம். ஸோ நம்ம ஏதாவது தப்பா பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய இஷ்யூ ஆயிரும். இந்த மாதிரி தூங்காம நம்ம போகிறோம். ஸோ இந்த மாதிரி தூங்காம போறத வந்து அவங்க பெரிய இஷ்யூவா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய லைஃப்ஸோட ஒர்க் பண்ணிட்டு, அதாவது ஒரு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்னாலே நம்ம வந்து ஒரு லைவ் பீப்புளோட வந்து நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தாலும் அது பெரிய பெரிய இஷ்யூவில் வந்து நிற்கும். ஸோ அதனால அது வந்து பேஷண்ட்டுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இப்போ நான் வந்து தூங்காமலே போறேன், நான் வந்து ஏதோ ஒரு மெடிசனையோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துட்டாலும் நம்ம வேற யாரையுமே ப்ளேம் பண்ண முடியாது. இது வந்து நம்மளோட மிஸ்டேக் தான். பட் ஆனால் நம்ம யாரையுமே ப்ளேம் பண்ண முடியாது. நான் தூங்கலை, என்னோட duty இப்படி இருந்தது, நம்ம எக்ஸ்கியூசஸே கிடையவே கிடையாது. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு 2 டேஸ் இருந்தது அப்படின்னா நம்ம அந்த தூக்கத்தை அட்ஜஸ்ட் பண்றதுக்கான டைம் கிடைக்கும். பட் மற்ற நாள் நமக்கு தேவையப்படாத அந்த 2 டேஸ் ஆஃப், அந்த மாதிரி சமயம் வந்து அந்த 2 டேஸ் ஆஃப் வரும். ஸோ அந்த டியூட்டி மேக் பண்றது வந்து சரியா படலை. ஸோ அந்த மாதிரி போட்டாங்க டே டியூட்டி. அதுக்கடுத்து ஒரே ஒரு நாள் ஆஃப் எனக்கு கொடுத்தாங்க. அந்த டே டியூட்டி 12 மணி நேரம் 7 to 7 duty பார்த்துட்டு நான் வந்துட்டேன். ஸோ இந்த 24 ஹவர்ஸ் நான் அதுக்கு முன்னாடி தூங்கலை பார்த்தீங்களா. ஸோ அதனால நான் ரொம்ப டயர்டாக வந்தேன். வந்ததும் நான் வந்து தூங்கிட்டேன். ஸோ 12 மணி நேரம் நான் நைட்டு நல்லா தூங்கிட்டேன். அதுக்கடுத்த நாள் மறுபடி எனக்கு மறுநாள் எனக்கு வந்து night duty. So the day night day night மறுபடியும் நைட்டு. ஸோ இந்த ஒரு நாள் கேப்ல எல்லாமே உடனுக்குடனே உடனுக்குடனே சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு நாள் நைட் டியூட்டி பார்த்தேன். அதுக்கப்புறமா மறுபடி எனக்கு நைட் டியூட்டி ஒரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுநாள் ஒரு நாள் ஆஃப் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஆஃப்ல வந்து என்னால் சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. ஏன் அப்படின்னா நான் நைட்டு போனேன், அதுக்கப்புறமா மறுபடியும் நான் பகலெல்லாம் தூங்கவே இல்லை, மறுபடி நைட்டு தூங்கலை. அதுக்கப்புறமா மறுபடியும் எனக்கு டே டியூட்டி போட்டாங்க. நைட் டியூட்டி அதுக்கப்புறமா டே டியூட்டி போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த டே டியூட்டி போயிட்டு வந்தாச்சு. ஸோ டே டியூட்டிக்கு அப்புறமா மறுபடியும் நைட் டியூட்டி போடுறாங்க. So night day night day அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து இன்னைக்கு வந்து என்ன டியூட்டி போட்டிருந்தாங்க அப்படின்னா பி ஷிஃப்ட்னு சொல்லிட்டு ஒரு டியூட்டி போட்டிருந்தாங்க. ஸோ நேற்றைக்கும் பி ஷிஃப்ட்டு இன்னைக்கும் பி ஷிஃப்ட்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து பி ஷிஃப்ட் தான் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த பி ஷிஃப்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, B shift means 3 o'clock போயிட்டு 11 o'clock வரணும். ஸோ இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, உடனே மெசேஜ் வருது எனக்கு அங்கேருந்து, நீங்கள் வந்து நைட் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வருது. ஆக்சுவலாக நான் நேற்றுக்கு நல்லா தூங்கிட்டேன். நைட்டு நேற்றுக்கு பி ஷிஃப்ட் போயிட்டு வந்துட்டு ஒரு 11 மணிக்கு வந்தேன். 11:30 12 மணிக்கெல்லாம் நான் நல்லா தூங்கிட்டேன். 8 மணிக்கு காலையில் எழுந்திரிச்சேன். ஸோ 8 மணி நேரம் நான் நல்லா தூங்கிட்டேன். இதுக்கப்புறமா எனக்கு தூக்கம் வராது. நான் இந்த டே ஃபுல்லாகவே நான் தூங்காம தான் இருப்பேன், எதுவுமே நான் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறமா நான் இன்னைக்கு நைட் டியூட்டி போவேன். ஸோ இந்த 12 ஹவர்ஸு அப்படியே நைட்டில் 12 ஹவர்ஸாக கண்டினியூ ஆகும். ஸோ இந்த 24 ஹவர்ஸ் வந்து தூக்கம் வராது. மறுபடியும் நான் நைட்டில் தூங்குவேன். அதுக்கப்புறமா எனக்கு மேபி டே டியூட்டி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக வேற இருக்குது. பட் ஆனால் இந்தியாவில் இந்த மாதிரி எனக்கு இல்லை. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் இப்படி தான் இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் அது வெளியில் பேசுங்க, இந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ நாங்களும் இங்கே எல்லா ஸ்டாஃப்கிட்டையும் பேசியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி duty போடுறது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது. பட் ஆனால் எல்லாரும் ஜஸ்ட் அதை வந்து ஒரு எம்பத்தியாக தான் பார்க்குறாங்க, ஒரு சிம்பத்தி மாதிரி அதை எடுத்துக்கிறாங்க. ஆனால் அதுக்குரிய ஆக்ஷன் பிளான் வந்து யாருமே எடுக்கிறது இல்லை. பட் தெரியல, இதுக்கு இது இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். எனக்கு என்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்படி நான் டே டியூட்டி போயிட்டு நைட் டியூட்டி இந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு சோஷியல் ஆக்டிவா நம்மளால இருக்க முடியல. அதுக்கப்புறமா வந்து ஒரு பிசிக்கலாவுமே இப்ப நான் வந்து ஏதாவது பிசிக்கலா ஆக்டிவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளால பண்ண முடியாது. இந்த மாதிரி தூங்கி ஒழுங்கா தூங்கி ஒழுங்கா தூங்காம இப்படி இருக்கிறதுனால நம்ம மைண்ட் டயர்ட் ஆயிருது. நம்ம மூளையை வந்து இது நீ இப்ப தூங்குற நேரம் அப்படின்னு சொல்லி செட் பண்ணி வச்சிருப்போம். ஆனா நம்ம மூளையவே குழப்பி குழப்பி விடுறதுனால நமக்கு ஒழுங்கா தூக்கம் வர மாட்டேங்குது. தூங்குற இஷ்யூஸ் நிறைய வருது. அதுக்கப்புறமா நிறைய வெயிட் கெயின் ஆகுது. அதுக்கப்புறமா நிறைய பிம்பிள்ஸ் வருது. வெயிட் கெயின் ஆகுறதுனால ஹார்மோனல் சேஞ்சஸ் வருது. ஸோ இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வர்றதுனால கண்டிப்பா வந்து நிறைய பேருக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் வருது. ஸோ எனக்கு ஸ்பெஷலி தைராய்டு ப்ராப்ளம், அதுக்கப்புறமா மென்சஸ் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நல்லா தூங்குனா எல்லா விஷயமுமே ஒரு கரெக்டா ஒரு மனுஷனுக்கு ரெஸ்ட் தான் வேணும். ஸோ அந்த ரெஸ்ட்டை ஒழுங்கா எடுக்க விடாம இப்படி டார்ச்சர் பண்றது வந்து இங்கதான் நடக்குதா எனக்கு தெரியல. ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் நீ மட்டும்தான் இப்படியாமா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒரு சின்ன விஷயம் நிறைய வந்து ஒரு சிலவங்களுக்கு ஈஸியா இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கும். எனக்கு வந்து ஸ்லீப்பிங் வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருக்கும். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து டக்குன்னு இப்படி படுத்ததும் தூக்கம் வராது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்து தூங்குவேன். ஸோ அதனால வந்து எனக்கு வந்து இது பெரிய இஷ்யூவா தெரியுது. நிறைய பேர் நினைக்கலாம், நிறைய பேர் எவ்வளோ வேலை பார்க்குறாங்க, நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வேலை பார்க்குறாங்க. உண்மைதான், கரெக்டு தான், நான் அதை வந்து புரிஞ்சுக்கிறேன். பட் ஆனா இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வெளியில பேசணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாட். பட் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நிறைய வேலைகள் இதை விட கஷ்டமாலாம் இருக்குது. நான் அதை அக்ரி பண்ணிக்கிறேன். பட் ஆனா இதை ரெக்டிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இதை பேசுறேன். கண்டிப்பா ஒரு நாள் இது மாறும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய பேர் வந்து பெட் சைட் நர்சிங்கை வந்து குவிட் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து போகிறதுக்கான சான்சஸ் வரும். இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் இங்க இருக்கிற நிறைய பேர் வந்து நான் பார்த்திருக்கிறேன், நிறைய பேர் ஹெல்த்தியாவே இல்லை, நிறைய பேர் ஸ்லீப்பிங் இஷ்யூஸ் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு fixed night duty, fixed day duty அந்த மாதிரி கிடையாது. ஸோ நம்ம வந்து பிளான்ஸ் வந்து மேக் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பிளானுமே மேக் பண்ண முடியல. இங்க வந்து எப்படின்னா யாருனாலும் நைட் டியூட்டி பார்க்கலாம், யாருனாலும் டே டியூட்டி பார்க்கலாம். அவங்க வந்து இந்த மந்த் நீ டே டியூட்டி பாருன்னா நம்ம டே டியூட்டி பார்க்கணும், இந்த மந்த் நைட்டு பாருன்னா நம்ம நைட்டு பார்க்கணும். ஸோ அதனால நம்ம மாறிட்டே இருக்கணும். ஸோ ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு ரெஸ்டே இல்லாத மாதிரி. சோஃபார் இன்னைக்கு நைட் டியூட்டி நான் போகணும். ஓகே, ஸோ இது பேசணும்னு நான் நினச்சேன். எனிவே இது வந்து நிறைய பேர் பேசுறது இல்லை. ப்ளீஸ், ஸோ உங்களுக்கு சுப்பீரியர் யாரோ அவங்க கிட்ட வந்து இதை பற்றி பேசுங்க. ஸோ இந்த மாதிரி டிஃபிகல்ட்டி இருந்தது அப்படின்னா இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். அண்ட் thanks for வாட்சிங் காய்ஸ். இனி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye bye.